கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று இருபத்தி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை அஷ்டமி காலை ஏழு முப்பது மணி வரை, பின் தேய்பிறை நவமி. ரோகிணி நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள் வரை, பின் மிருகசரிச நட்சத்திரம். தியாகியம் ஐம்பது புள்ளி ஐந்து ஒன்று நாளிகைக்கு அமிர்த யோகம், முப்பத்தி ஏழு புள்ளி ஆறு நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ண சுவாமி உற்சவ ஆரம்பம். இன்று மேல் நோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். திதி நவமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் சிம்ம லக்னம். இருப்பு மூன்று நாளிகை முப்பத்தி மூன்று வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய பாட்டி வீத்தியம் ஆரஞ்சு பழம் தினந்தோறும் சாப்பிட்டு வர ஈரல் சம்பந்தமான வலி குணமாகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் மேன்மை, ரிஷபம் உதவி, மிதுனம் சோர்வு, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி நட்பு, துலாம் நன்மை, விருட்சகம் செலவு, தனுசு ஆதாயம், மகரம் கவலை, கும்பம் வெற்றி, மீனம் சுகம்.